அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா ஞான சரியை பாடல் பதிமூன்று. உண்மை உரைக்கிறேன் இங்கு உவந்து அடைமின் உலகீர். உரை இதனால் சந்தேகித்து உளறி வழியாதீர். எமையன் என் நினையோர் எல்லாம் செய்ய வல்லன் என்னுள் அமர்ந்து இசைக்கிறான் இது கேண்மின் நீவீர். தன்மையோடு சுத்த சிவ சன்மார்க்க நெறியில் சார்ந்து விரைந்து ஏறுமினேர் சத்திய வாழ்வளிக்க கண்மை தரும் ஒரு பெரும் சீர் கடவுள் என புகழும் கருணை நிதி வருகின்ற தருணம் இது தானே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த ஞான சரியை விளக்க உரை மரணமில்லா பெருவாழ்வு என்ற ஒரு அற்புதமான பாடல். இந்த அற்புதமான ஞான சரியை பாடலுக்கு பேராசிரியர் வே ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய தெளிவுரை. உலகியில் உள்ளவர்களே, சத்தியம் பேசுகிறேன், இங்கே விரைந்தும் மகிழ்ந்தும் வாருங்கள். யான் சொல்லும் முறையில் சந்தேகங்களை கொண்டு அதனால் அக அறிவை அழித்து கொள்ளாதீர்கள் அல்லது உளறி விழாதீர். எதற்கும் வழியற்ற ஏழை என்னை என்னை நினைய வேண்டாம். எல்லாம் செய்யுகின்ற வல்லமை உடையவன் என்னுள்ளே விரும்பி தங்கியிருந்து அவனே இசைக்கின்ற இந்த வார்த்தையை நீங்கள் கேளுங்கள். பின்பற்றி நடப்பதற்கு மிகவும் தேவையான எளிமையுடன் சுத்த சிவ சன்மார்க்க நெறியில் நின்று விரைந்து முன்னேறுங்கள். அருள்வாழ்வு என பெரும் சத்திய வாழ்வை அளிப்பதற்காக கண்ணோடி நிற்றல் எனப்பெறும் கண் இமை அழிக்கும் ஒப்பற்ற பெரிய சிறப்புடைய கடவுள் இவரே என அனைவராலும் ஏத்த பெரும் கருணை நிதியாம் வருகின்ற சமயம் இதுவே என்று அற்புதமான இந்த ஞான சரியை பதினா பதிமூன்றாவது பாடலுக்கு பேராசிரியர் வே ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து. உண்மை உரைக்கிறேன் இங்கு வந்து அடைமீன் உலகீர், உரை இதனால் சந்தேகித்து உளறி வழியாதீர். எண்மையினான் என் நினையோர் எல்லாம் செய்ய வல்லன் என்னுள் அமர்ந்து இசைக்கிறான் இது கேண்மீன் நீவீர். தன்மையோடு சுத்த சிவ சன்மார்க்க நெறியில் சார்ந்து விரைந்து ஏறுமினர் சத்திய வாழ்வளிக்க கண்மை தரும் ஒரு பெரும் சீர் கடவுளென புகழும் கருணா நிதி கருணை நிதி வருகின்ற தருணம் இதுதானே என்று வள்ளல் பெருமான் பாடிய ஞான சரியை பதிமூன்றாவது பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. தயா வள்ளல் என்றும் கருணாமூர்த்தி என்றும் கருணை நிதி என்றும் கூறப்படுகின்ற நமது ஆண்டவர் வருகின்ற தருணம் இதுவாக உள்ளதா? அவர் நமக்கு கண்மை இந்த தயவு வழங்க போவது உண்மையா? அந்த தயவு நமக்கு சத்திய வாழ்வு என்னும் சுத்த சுகந்த பெருவாழ்வு நல்க போகின்றது உண்மையா? நான் உண்மையை சொல்கிறேன், ஏமாற்று மொழியல்ல. மோச கருத்துக்களுடைய உலகில் ஒரு கால் உண்மை போல பொய்யை மிக அழுத்தமாக உரைப்பவர்கள் அல்லது சத்தியமாய் சொல்லுகிறேன் என அகர ஒளியை வாயிலே நிறுத்தி கொண்டு உச்சரித்து ஏமாற்றி விடுவார்கள். அப்படியல்ல, எனது உரை உண்மையாகும். இதில் சிறிதளவு ஐயம் கொண்டு முரண்பாடு சொல்லி திரியாதீர்கள். உள்ளத்திலே தெளிவு இல்லாமல் பலர் கூறும் உரைகளை நிறைத்து கொண்டு அவற்றை திரும்ப திரும்ப நினைவு கூர்ந்து கொண்டிருந்தால் அவை அடிக்கடி வெளிப்படும் உண்மையல்லாத உள்ளத்தின் அரளலாக உரலராக ஆகத்தான் வெளியாகும். உள்ளத்தில் இருக்கக்கூடிய அலறாங்களாம், உள்ளத்திலே உரலலாக வெளியாதான். ஆகையால் பிறவற்றை உளம் கண்டு உளறி கொண்டு அலையாதீர்கள் என அறிவுறுத்துகிறார் நம்ம வள்ளல் பெருமான். எனது உள்ளத்திலிருந்து உரை தருகின்ற வள்ளல் எப்படிப்பட்டவர்களாக அறிவீர்கள்?
எண்மையனானான் எளிமையானவன் லேசானவன் என்று கருதி விடாதீர்கள். அவன் எல்லாம் செய்ய வல்லவனாவான். அப்பெருமையன் தான் என்னுள் இருந்து இசைக்கிறான். அவன் சொல்லுகின்றதை கேளுங்கள் என்றால் இது வாயினால் சொல்லுவதை காதினால் கேட்டுவிட்டால் போதும் என்பது மட்டும் பொருளல்ல. கேட்டு அதன்படி நடத்தல் வேண்டும் என்பதுவே கருத்தாம். தன்மை என்பது குளிர்ந்த அன்பு நிலையமா. அந்த அன்பின் குளிர்ச்சி இரத்தம் குளிர்ந்ததும் உடல் குளிர்ந்ததும் இருக்க உதவும். அப்படி இருந்தால்தான் சாத்துவ குண சம்பந்த கடவுள் விளக்கம் உண்டாகும். இல்லாத பட்சத்தில் வன்பு வளரும் நெஞ்சில் வன்மையை ஓங்கிலின் தேக முற்றமே சகித்து கொண்டிருக்கும் தாமச குணம் ராஷத குணம் அதிகரித்து கடவுள் விளக்கம் மறைந்து கிடைக்கும். ஆகையால் தயவு தன்மையோடு சுத்த சன்மார்க்கத்திற்கு வாருங்கள். இந்நெறியிலே விரைந்து மேல் ஏறலாம். ஏறி மேல்நிலைக்கு வந்தால் மேற்குறித்த சத்திய வாழ்வு வழங்கப் பெறுவீர்கள். ஆதலால் இங்கு நீங்கள் எல்லோரும் ஆர்வத்தோடு உள் விருப்பத்தோடும் வர வேண்டுகிறேன். சும்மா மேலும் மேலும் அழைத்து அழைத்து சதா நச்சரிக்கிறேன் என்று எண்ண வேண்டாம். வெறுப்போடு போய்தான் பார்க்கலாம் என்று அசட்டாக வரக்கூடாது. நல்ல முழு நம்பிக்கையோடு உள் மகிழ் விருப்பத்தோடு வரவே வேண்டுகிறேன். அப்படி வந்து சுத்த சன்மார்க்கத்தில் நடந்தால் நிச்சயம் பெருநலம் பெறுவீர்கள். எண்மையான் என்பதற்கு எளிய இழுநிலை உடையான் என்பது ஒரு பொருளாய் மேலே குறிக்கப்பட்டது. அத்தோடு என்னும் தன்மையான் என்றும் கொள்ளலாம். அப்படி கொள்ளும்போது நினைப்போர் நினைக்கின்ற வண்ணம் தோன்றக்கூடியவன் என்றும் பொருளாம். அன்றியும் எண்மை என்பது எண்ணிக்கை அளவை குறிக்கும். ஆகவே ஈண்டு குறிப்பிட்டபடி நம் பதியை எண்மையானான் என நினையாதார் என்பதற்கு எளியேன் என்றும் இழிவுடையோன் என்று எண்ணியபடியெல்லாம் தோன்றும் வடிவம் உடையவன் என்றும் இவ்வளவு என்ற கணக்கில் அடங்குவன் என்று கூறப்படாததாம். அவன் எல்லாம் வல்லவன் எனினும் பிறர் படும் துன்ப நிலை கண்டு ஒன்றும் செய்ய மாட்டாதவன் போல் எளிய அச்சகத்தன் போல் இருக்கின்றதை காண்கிறோம். பெருமைக்கு இருப்பிடமாய் பெருமான் இருந்தும் இழி செயல் புரிகின்ற ஒரு உள்ளத்தில் அவனும் விலங்கலின் அவன் இழிவுடையதானா கருதுவர் கருத்தில் தோன்றுவதெல்லாம் நிலைக்காது ஒழிகின்ற வடிவமாக உள்ளதை. ஆதலால் எந்த வடிவத்தை அவனுடைய உண்மையான வடிவமாக கொள்வது?
என் முறு அவனுக்கு ஏது? மேலும் என் அளவில் அடங்காதவன் அணுத்துவமான சிற்றம்பலத்திலே அடங்கி நின்று ஆடுவதாக கூறப்படுகின்றது. ஆட்டுக்கு வால் அளந்து வைத்து உள்ளதாக சொல்லப்படுகின்றதே. ஆன்மா அணுவிலும் அகிலாண்ட நாயகன் அடங்கி நின்றாடும் அளவை என்ன என்பது? ஆகவே எண்மையான் என நினையாதீர் என்றதற்கு உடன்பட்டு பொருளாய் கொள்ளலாம், எதிர்மறை பொருளாகவும் கொள்ளலாம். இரண்டு வகையிலும் பொருத்தமாக திகழ்வதாகும். இதுதான் எல்லாம் வல்ல கடவுளுடைய அற்புதத்தன்மையாம். இக்குணத்தால் தான் ஆண்டவரை குறித்து சொல்லும்போது எல்லாம் ஆனவர் என்றும் ஒன்றும் அல்லாதவர் என்றும் ஏகர் என்றும் அநேகர் என்றும் சுற்றணுவுக்கு சிறியோன் என்றும் பெரும் அகத்திலும் பெரியோன் என்றும் பித்தன் என்றும் எல்லாம் அல்ல சித்தன் என்றும் இன்னும் பலவாக கூறப்படுகின்றது. இப்படியாக உள்ள ஆண்டவர் ஒருவரை இவரை பற்றி இந்த சுத்த சன்மார்க்கத்தில்தான் உண்மையை கண்டுகொள்ளலாம். திருவருளை அந்த ஒன்றுதான் கடவுளாய் கண்டு உரைக்கின்றார் திரு அருள் பிரகாச வள்ளலார் நம்முடைய பெருமான். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தானே அவ்வருட்பிரகாச வள்ளல் உருவம் கொண்டு நின்று உரைக்கின்றார். இவ்வுண்மையை தீர்க்கமாக தெளிவுற கண்டுகொண்டால் இந்த ஞான சரியையினுடைய குறிக்கோள் சித்திக்கும். எந்த ஒன்றான அருட்பெரும் ஜோதிபதியை தன்னகத்திலே தானாய் நம் வள்ளல் பெருமான் கண்டு கொண்டுள்ளாரோ அந்த பதி ஒருவர்தான் நம்மிலும் நாமாய் தனித்தனியாய் விளங்குகின்ற அருட்பேர் புறத்திலும் அற்புதமாக உள்ளதாம். அப்பதி ஒருவரே தன் அருளை நம் அறிவாக்கி இவ்வறிவால் அப்பெரும் பதியை கண்டுகொள்ள செய்கின்றார். ஆகவே நாம் நாம் என தனித்தனி புறத்தே விளங்குவதெல்லாம் அந்த ஒருவரின் அற்புத நிலையாகும். அத்திருவருள் அனுபவத்தால் நாம் என்ற ஆணவ நிலை போகின்ற போது நாம் என்ற அந்த அருட்பெரும் ஜோதி வடிவாய் திகழ்வோம். அந்த நிலை நாம் என்றும் அது என்றும் பிரிதறியா கூடாத கடவுள் அனுபவம் விளங்குவதாகும். இந்த நிலை கண் ஏற்றி வைப்பதற்கும் வாழ்வில் விளங்குவதற்கென்றே வள்ளல் வாய்ப்புரை ஆர்த்து அருள்முரசு அறைந்து அழைத்து கொண்டிருக்கிறார். அவர் உரையே ஆண்டவர் உரையாக ஐயம் திரிபுர கொண்டு அம்பலன் அம்பலம் அடைதல் வேண்டும். அடைந்தால் அருள் சேரும், அம்பல பெருவாழ்வு நேரும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இந்த கருத்து. இந்த பாடல் வந்து நமக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லுதுங்க. ஞான சரியை பதிமூன்றாவது பாடல்ல வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு? உண்மையை உரைக்கிறேன் இங்கு உவந்து அடைமீன் உலகீர் உரையினால் சந்திகி சந்தேகித்து உளறி வழியாதீர். இது மேல உண்மையே சொல்ற, இது மேல சந்தேகப்பட்டு உளறி வழியாதீர்கள் அப்படின்றார். எண்மையான் என் நினையோர் எல்லாம் செய்ய வல்லவன் என்னுள் அமர்ந்து இசைக்கிறான் இதை கேண்மின் நீவீர். வள்ளல் பெருமான் என்ற தேகத்திலே ராமலிங்க சாமிகள் என்ற பேரிலே இறைவன் நுழைந்து உண்மையை உரைக்கிறான், இதை கேளுங்க. தன்மையோடு சுத்த சிவ சன்மார்க்க நெறியிலே சார்ந்து விரைந்து ஏறுமின் சத்திய வாழ்வளிக்க. அப்போ சுத்த சன்மார்க்க நெறியிலே மக்களெல்லாம் வாழ வேண்டும் என்று சத்திய வாழ்வை நமக்கு கொடுக்கிறார் வள்ளல் பெருமான். கண்மை தரும் ஒரு பெரும் சீர் கடவுளென புகழும் கருணை நிதி வருகின்ற தருணம் இதுதானே என்று வள்ளல் பெருமான் உண்மையான வாழ்வை அருள்வாழ்வு பெற வேண்டி சத்திய வாழ்வை அளிப்பதற்காக அப்ப நம்ம நிலைநிறுத்தி கொள்வதற்கு வள்ளல் பெருமான் வரக்கூடிய ஒரு அற்புத நிலையை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஞான சரியை பாடல் என்று சொல்லி, அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படும் பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்தில் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவில் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே என்று பரசிவ வணக்கத்தில் வள்ளல் பெருமான் பாடுவது போல வாழ்க்கையை நாம் அமைத்து கொண்டு மகிழ்ச்சியாக நிறைவாக வாழ வேண்டும். அதற்கு என்ன செய்யணும்? மூச்சை கவனி, பேச்சை குறை. அப்ப அந்த மூச்சை கவனித்து கொண்டு பேச்சை குறித்து மரணமில்லா பெருவாழ்வை நாம் வாழ வேண்டும் என்கின்ற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளிய திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்திலே கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார மீண்டும் மீண்டும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.